வீட்டில் மொட்டை மாடிக்கு போனேங்க. சின்ன பிள்ளைங்க ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டேன். அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு. அவங்களுக்கு எதாவது பண்ணி தரலான்னு தோணுச்சுங்க. இதுக்கு முன்னாடி மூங்கில பண்ணதில் வெட்டின பீஸ்னால் கொஞ்சம் கிடந்துச்சா, அதை எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த ஒரு சின்ன பார்ட் மட்டும் போதுமானது தான் இது செய்கிறதுக்கு. அதில் வந்து ஸ்பூன் தாங்க வந்து பண்ண போகிறோம். அதில் வந்து பென்சிலை வச்சு ஸ்பூன் மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா தான் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஆங்கிலர் கிரைண்டரை யூஸ் பண்ணியே வந்து பார்த்து பார்த்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டேங்க. ஓரளவு வெட்டி விட்டு எடுத்தால் போதும். அதுக்கடுத்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஓரளவு வடிவத்தை வந்து கொண்டு வந்துடலாம். பார்த்து பார்த்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெட்டி அப்படியே ஓரளவு கொண்டு வந்தாச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. இனிமேல் தேய்க்க தான் போகிறோங்க. தேய்க்கிறது வந்து அப்படியே வந்து ஓரங்கள்லாம் கரெக்டாக தேய்ச்சி விட்டு அந்த வடிவத்துக்கு மெது மெதுவாக வந்து கொண்டு வர ஆரம்பிச்சாச்சுங்க. அப்படியே தேய்க்கிறது மெது மெதுவாக தான் அது கரையும். ஸோ அதனால் பார்த்து பார்த்து தேய்ச்சி விட்டு அதை வந்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து அந்த கைப்பிடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அது சப்பட்டையாக இருந்துச்சா, அதனால் கொஞ்சம் வடிவத்துக்கு வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டு எடுத்துக்கிறேன். அப்படின்னா தான் பிடிமானத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு வந்துருச்சுங்க. இனிமேல் வந்து அந்த முன்னாடி வந்து குழிவாக வந்து கொண்டு வரது தான் வேலை. அது வந்து சாண்ட் பேப்பரை வச்சு தேய்ச்சி பார்த்தேன், அவ்வளோவா வந்து வரல. அதனால் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் பார்த்து ஆங்கிலர் கிரைண்டரை யூஸ் பண்ணியே வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம ஓரளவு வந்து நல்லா ஸ்பூன் மாதிரி கொண்டு வந்தாச்சுங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. முன்னாடியும் நல்லா குழிவாக வந்து இருக்குங்க. அப்படியே பின்னாடியும் நல்லா கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நல்லா அழகாக எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான், பேம்பு ஸ்பூன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து தண்ணியை கூட மோந்து பார்த்தா பாருங்கள், நல்லா குழிவாக இருக்கனால வந்து நல்லா வந்து மோக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது தாங்க. அதுக்கடுத்து ஸ்நாக்ஸை வந்து அவங்களுக்கு போட்டு தந்தோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி தேங்காய் ஓடுலேயே வந்து ஒரு கப்பு செஞ்சுருந்தோம். அதுலேயே ஸ்நாக்ஸை வந்து போட்டு ஸ்பூனை வந்து வச்சு அவங்களுக்கு வந்து கொண்டு போய் வந்து தந்தாச்சுங்க. அவங்க வந்து ஹாப்பியாக வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதில் வந்து புதுசாக இருந்துச்சு, அவங்க சாப்பிட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கேட்டால் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்கங்க.